இது வரக்கூடாதுல்ல தம்பி, உள்ள வந்து வந்து வெளியே போகுது தம்பி.
அதான் சொல்லுதில்ல, இது அவ்வளோ சீக்கிரத்தில் உள்ளே போகவே செய்யாது. அதுதான் இதுகிட்ட இருக்க ஒரே ஒரு விஷயம், கெட்ட பழக்கம்.
தள்ளி
அழகா
நம்ம வச்ச உடனே
எப்படியாவது
இருக்குல்ல?
ஆ ம்
அழகா இருக்கு.
அழகா இருக்கு,
அழகா இருக்க இடத்துல தான் ஆபத்தும் அதிகம்.
ஜாஸ்தியா இருக்கு. உள்ள போயிடாடே, அங்க வர திரும்பி வெளியில வருது பாருங்க.
போயிடு போயிடு போய் போயிடுறா டேய், போயிடுடா, போயிடு போயிடு.
ஏய் திரும்பி வெளியில வருது பாருங்க.
ஐயோ சேட்டை எத்தனை தடவை வெளியில வந்துருச்சு. ஆ அப்படி போயிடு, அப்படி போயிடு. Very good very good.
ஏய் திரும்பி வருது.
சேட்டை இல்லை இதுக்கு.
எவ்வளவு சேட்டை இருக்கு.
புதுசாக ஒரு இடத்துக்கு போக போகிற.
மரியாதை போயிரு.
ஆ அதான்.
என்னடா இது? வெளியே வருது.
உள்ள மொத்தமாக போகிற வரைக்கும் அடி விட்டு
ஆ ஆ, போயிடுச்சு.
லாக் பண்ணிருங்க.
திருப்பி வந்துடுங்க போகலாம்.
ஆ வந்துட போறான். அப்பாடா,
தம்பி ரொம்ப சந்தோஷம், தேங்க்யூம்மா.
உள்ள வரைக்கும் போயிடுச்சா? ரைட்டு.
கடைசி வரைக்கும் போயிட்டான். டைட்டாக போட்டுருங்க.
கொஞ்சம் பாருங்கள்.
இல்லைல்ல.
அந்த நேரத்தில் பொந்து குந்துன்னு இருக்கா, சபக்குன்னு உள்ளே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கஷ்டமாயிடக்கூடாது.
ம் அதான் இங்கிட்டு எடுத்து வந்தது சரிதான்.
இது வெளிச்சம் இருக்கா நமக்கு கொஞ்சம்.
ம்.
இந்த பாம்பு மட்டும்.